ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகா தேசிகாய நமக. ஸ்ரீ விஷ்ணு சித்த குலநந்தன கல்பவல்லீம் ஸ்ரீ ரங்கராஜ ஹரிச்சந்தன யோகதிருஷ்யாம் சாக்ஷாத் சமாம் கருணையா கமலா விபான்யாம் கோதா அனன்யகா சரணம் சரணம் பிரபத்யே. நிகமகல்பதரோ கலிதம் பலம் சுகமுகாதமிர்தத்ரவ சம்யுதம் விபத பாகவத ரசமாலயம் மூகுரோ ரசிகாகா புவி பாவுகாகா. நல்ல கோட்பாட்டுலகங்கள் உன்னினுள்ளும் தான் நிறைந்த அள்ளி கமலக்கண்ணனை அந்த குருகூர் சடகோபன் சொல்லப்பட்ட ஆயிரத்துள் இவையும் பத்தும் உள் வல்லார்கள் நல்ல பதத்தால் மனைவாழ்வர் கொண்ட பண்டிற் பெண்களே. கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமக. நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நடுவிரல் நன்மைகள், அதை பற்றி பார்க்க போகிறோம். முந்தைய பதிவில் ஆட்காட்டி விரல் மற்ற நான்கு விரல்கள் மற்ற நான்கு விரல்களையும் கட்டுப்பாட்டுக்குள் வைப்பதுடன் தன்னம்பிக்கை, தைரியம், உணவுத்துறை சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் ஆள்காட்டி விரல், குரு விரல், குடும்ப அமைப்பு, தலைமை பதவி இவற்றை குறிக்கும் அப்படிங்கிறதையும் பற்றி பார்த்தோம். இன்றைக்கி நாம் வந்து நடுவிரல், இதை வந்து சனி விரல்னு சொல்லுவாங்க, பாம்பு விரல்னு சொல்லுவாங்க, நடுவிரல்னு சொல்லுவாங்க. இந்த அமைப்பை பற்றி பார்ப்போம். ஐந்து விரல்களிலேயும் ரொம்ப தொண்ணூத்தொம்பது சதவீதம் பேருக்கு இந்த விரல் தான் உயரமாக இருக்கும். இந்த உயர இந்த விரல் வந்து உயரமாக இருக்கிறது தான் நல்லது. உயரம் வந்து சற்று குறைவாக இருந்தால் அது கொஞ்சம் நல்ல அமைப்புகளை தராது. இதில் வந்து முதல் வரந்தை, முதல் பார்ட்டில் வந்து கரும்புள்ளிகள் அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லாமல் பார்த்துக்கணும். அது வந்து அவ்வளோ நல்ல அமைப்புகளை தராது. அதுக்கு பதிலாக சங்கு, சக்கரம், பா குறியீடு இந்த மாதிரி குறியீடெலாம் இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் என்ன சொல்கிறது, நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணி பார்த்தா தான் அந்த அமைப்புகள் இருக்கிறது தெரியும். இல்லைன்னா லென்ஸில் பார்த்தா தெரியும். அந்த மாதிரி சங்கு குறியீடு, சக்கரம் குறியீடு, பா குறியீடு இந்த அமைப்பெல்லாம் வந்து ரொம்ப சிறந்த அமைப்புகள். இதில் வந்து இவங்க வந்து இந்த விரல் உயரமாக அமைய பெற்றவங்க, கரும்புள்ளிகள் இல்லாமல் அமைய பெற்றவங்க, சக்கரம் வடிவில் அமைய பெற்றவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா பெரும் விவசாயிகளாக இருப்பாங்க. சங்கு அமைப்புகள் பெற்றவங்க வந்து பெரிய தொழிலதிபர்களாகவும், அது நல்ல விரல் உயரமாக காணப்பட்டு அவங்க வந்து நிறைய பேருக்கு சம்பளம் கொடுக்கக்கூடிய முதலாளிகளாகவும் இருப்பாங்க. அதிகமான உழைப்பாளிகள் இந்த விரல் வந்து அமைப்புகளில் தான் இருப்பாங்க. இது வந்து இரண்டு கைகளிலும் சக்கரம் போல் அமையப்பட்டுருச்சுன்னா, சக்கரம் போலவோ இல்லை சங்கு போலவோ அமையப்பட்டுருச்சுன்னா அவங்க தான் வந்து அக்கில்டு நாலெட்ஜ், மறைப்பொருள் ஞானம் பெற்றவர்களாக இருப்பாங்க. பெரிய விஞ்ஞான ஆராய்ச்சியில் ஈடுபடுவாங்க, விஞ்ஞானத்தில் சிறந்து விளங்குவாங்க. இந்த மாதிரி அமைப்புகள்லாம் ரெண்டு கையிலையும் இருக்கிறவங்களுக்கு இருக்கும். அதே போல் இந்த இது வந்து ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தும். பாவடிவில் பாவடிவில் அமைய பெற்றவங்க வந்து நட்பு வட்டம் நிறைய இருக்கும், அதிக நேரம் உழைக்கும் குணம் கொண்டவர்களாக இருப்பாங்க. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.